ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு Thomas Franco sir தான் இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த பீகார்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதே போல தேர்தல் மால் பிராக்டிஸ் சம்பந்தமாக பல நேர்காணல்கள் பிரத்யேகமாக நம்ம தொலைக்காட்சிக்கு நீங்க வந்து கொடுத்திருக்கீங்க. இப்போ பீகார்ல பாட்னாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அலுவலகத்துல ஒரு அசாதாரண சூழ்நிலையும் ஒரு பரபரப்பான ஒரு வன்முறை சம்பவங்களும் அரங்கேறிக்கிறதை நம்மளால இப்ப பார்க்க முடிகிறது. அந்த Rahul Gandhi அவர்கள் முன்னெடுத்து செல்லக்கூடிய அந்த ரேலியிலே அந்த பிரச்சார கேம்பெயின்ல வந்து பிரதமர் மோடிக்கு அவதூறாக பேசிவிட்டார், பிரதமர் மோடி மீது அவப்பெயரை ஏற்படுத்தி விட்டார் என்ற காரணத்திற்காக காங்கிரஸ் அலுவலகத்தை பாஜகவினர் முற்றுகையிட வந்திருக்கிறாங்க. அதுல வந்து காங்கிரஸ் தொண்டர்கள் இவர்கள் மீது கல் கற்களை வீசியதாகவும் பாஜக அதற்கு பதிலில் அவர்கள் கற்களை வீசியதாகவும் பல வாகனங்கள் சூறையாடப்பட்டிருக்கின்றன. பல அடிதடிகள், பல வன்முறை சம்பவங்கள், பல பரபரப்பான சூழ்நிலை தலைநகரத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சமயத்திலே ஒரு பக்கம் தேர்தல் மால் பிராக்டிஸ், மற்றொரு பக்கம் ஆளுங்கட்சியான பாரதிய ஜனதா இப்படியான ஒரு சம்பவங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. உங்களோட முதற்கட்ட பார்வை.
வணக்கம். முதல்ல பீகார்ல அவங்க குற்றச்சாட்டு முதல்ல வந்து Rahul Gandhi மாதிரி மேல சொல்லல. முதல்ல என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, ஒரு பையன் மோசமா பேசிட்டான், ரொம்ப அவதூறாக பிரதமரை பேசிவிட்டான் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. இப்போ அதை கொஞ்சம் மாத்தி இல்ல Rahul காந்தியும் பேசினாருன்னு சொல்றாங்க. இப்போ அரசியல்ல ஒருத்தரை ஒருத்தர் விமர்சிக்கிறது என்பது சாதாரணம். நாம இங்க கண்கூடாக பார்க்கிறோம் என்ன மாதிரி எல்லாம் விமர்சனங்கள் வைக்கிறாங்கன்றது. திரு அமித்ஷா வரும்போது என்ன விமர்சனங்கள் சொல்றாரு, அப்பட்டமான பழிகள் போடுறாரு, ஊழல் குற்றச்சாட்டுகள் சொல்றாரு. ஒரிசாவில தேர்தலில் பார்த்தோம், ஒரிசாவில் இருக்கக்கூடிய பூரி நகர் ஜெகநாதர் கோவிலினுடைய கோயிலை சாவியை திருடிட்டு போயிட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. இப்போ அதுக்கெல்லாம் நீங்க உடனே வந்து எதிர்ப்பு குரல் எடுத்துன்னு சொல்லி போராட்டம் நடத்திட்டு இருக்க முடியுமா?
அதாவது இது வந்து தனிநபர்கள் மீது வைக்கிறார்கள், பிரதமர் மீது. ஆனால் இது ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் மீதும்.
ஆமா, ஒரு தமிழ் சமூகம் மீது குற்றச்சாட்டு வச்ச போது கூட நம்ம எல்லாரும் பொறுமையா தான் இருந்தோம். சரி, இது அரசியல்ல நடக்கக்கூடியதான் அப்படின்னு சொல்லி. இப்ப இன்றைக்கு நான் பாக்குறது என்னன்னு சொன்னா, பீகார்ல இந்த ஓட்சோரி யாத்ராவுக்கு பெரிய வரவேற்பு இருக்கு.
ஓ!
பெருங்கூட்டம் வருகிறதை பார்க்கிறோம். கயாவுக்கு பிரதமர் போனாரு, அங்க கூட்டம் சேரல. காசு கொடுத்து கா ஆள் சேர்த்தும் பெருங்கூட்டம் வரல. இன்னும் இங்க காசு கொடுக்காமலே பெருங்கூட்டம் வந்துகிட்டே இருக்கு. போற எல்லா இடத்துலையும் தேஜஸ்வி யாதவ் கூட போறாரு. நேற்று தமிழக முதல்வர் கூட போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்ததை நம்ம கண்கூடாக பார்த்தோம். இந்த மாதிரி போகும்போதெல்லாம் அங்க வந்து ஒரு பெரும் ஆதரவு தெரிகிறது. அப்போ அதை அரசியல் ரீதியாக தாக்கு பிடிக்க முடியல, எதிர்த்து நிற்க முடியல. இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி என்னெல்லாமோ சொல்லி போய் சொல்லி பார்த்தாங்க. ஆனா இன்றைக்கு ஆஹ் தேர்தல் ஆணையம் வந்து தோலுரிக்கப்பட்டு நிற்கக்கூடியது தான் கண்கூடாக பார்க்கிறோம். இப்போ அதனாலதான் இந்த மாதிரி மோதல்களை உருவாக்குறாங்க. பாரத ஜனதாவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் அவங்களுடைய வரலாறு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கலவரங்களை உருவாக்குவது என்பது பலமுறை திருப்பி திருப்பி நடந்திருப்பதை பார்க்கிறோம். அது வந்து அயோத்தியில ரா ராமர் கோயில் கட்டுவதற்காக நடத்தின யாத்திரையாக இருக்கட்டும், இல்லை ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் கலவரத்துல நடந்த பிரச்சனையாக இருக்கட்டும், கலவரங்களை உருவாக்கிவிட்டு அதை வந்து அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்துவது என்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு தமிழ் பத்திரிகையில ஒரு செய்தி படித்தேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இந்த குஜராத் கலவரத்துல கண்டு கலந்து கொண்ட ஒரு பெண்மணி ஒரு பகிரங்கமாக அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. லாகூரை ஒழிக்கணும், பாகிஸ்தானை ஒழிக்கணும், குஜராத்ல ரெண்டாயிரத்துல ரெண்டு பண்ண மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி மோடிக்கு வேண்டுகோள் கொடுத்ததாக ஒரு பத்திரிகை செய்தியில அவங்க பேசியிருக்கிறது வந்திருக்கு. அப்போ இது எதுக்காக சொல்றேன்னா, கலவரங்களை உருவாக்குவது என்பது அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்துவது என்பதற்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்கு. அதுல இது ஒரு முக்கியமான உதாரணம். ரெண்டாவது, பா இன்றைக்கு பீகார் பொறுத்தவரையில அந்த S I R, special industry intensive register, அதுல வந்து எஸ்ஐஆர்ல என்ன நடந்திருக்குதுன்றது அக்கு வேற ஆணி வேறாக ஒவ்வொருத்தரா பிரிச்சு போட்டுக்கிட்டே இருக்காங்க. இருபது லட்சம் பேர் இறந்து போனாங்கன்றதுல பலரும் உயிரோட வந்து நிக்கிறாங்க.
<chuckles>
ஒரு சப் இன்ஸ்பெக்டர், ஓய்வு பெற்ற சப் இன்ஸ்பெக்டர் வந்து அழுதுகிட்டே சொல்றாரு, நான் இத்தனை வருஷம் நாற்பது வருஷம் இந்த அரசாங்கத்துக்காக வேலை பார்த்தேன், இன்னைக்கு நானே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஓ! ஓ!
நான் உயிரோட இருக்கேன்னு அவர் பேட்டியில சொல்றாரு.
ஓ! ஒரு ஃபார்மர் சப் இன்ஸ்பெக்டர்னுடைய பேரே இந்த எஸ்ஐஆர்ல நீக்கியிருக்காங்கன்றீங்க.
ஆமா, இறந்து போனதா சொல்லி நீக்கியிருக்காங்க.
ஓ!
இது ஒரு பக்கம்.
இறந்து போன சொல்லி நீக்கியிருக்காங்க.
ரெண்டாவது, ஒரு மூணு சட்டமன்ற தொகுதியை ஆய்வு செய்து ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் கொடுத்திருக்கிற ரிப்போர்ட்ல எண்பதனாயிரத்துக்கு மேல் தவறுகள் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது.
ஓ!
மூணாவது, தேஜஸ்வி யாதவனுடைய ஆர்ஜேடியும் காங்கிரஸும் பல்வேறு அவங்களுடைய பூத் லெவல் ஏஜென்ட் மூலமாக எண்பதுக்கு மேற்ற மேற்பட்ட புகார்கள் கொடுத்திருக்கிறதாக பத்திரிகையில செய்தி வந்தது. இது எதுக்கும் தேர்தல் ஆணையம் பகிரங்கமாக பதில் சொல்ல மறுக்கிறது. இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன், முன்னால் நான் உங்கள்கிட்ட ஒரு பேட்டியில சொன்னேன், இங்க இருக்கக்கூடிய பீகார்ல இருந்து வந்தவங்க ஓட்டு போடுறதுக்கு இதுக்காக பதிவு செய்யறதுக்கு நாங்க போறதுக்கு யாரு காசு தருவா, நாங்க போகலன்னு சொன்னவங்க இன்றைக்கு செப்டம்பர் ஒன்னாம் தேதிக்குள்ள பதிவு செய்யலைன்னாக்கி நீங்க பேர் இருக்காதுன்னு சொன்னதுனால நிறைய பேர் லீவ் போட்டு படையெடுத்து போயிட்டு இருக்காங்க பீகார்.
ஓ! தமிழகத்திலிருந்து படையெடுத்துட்டு போறாங்க.
தமிழகத்துல இருந்து, மகாராஷ்டிராவில இருந்து, எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் எங்க பேர் விட்டு ஓட்டா ஓட்டாங்க விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி குடும்பம் அங்க இருக்குது, இவங்க வேலைக்காக இங்க வந்திருக்காங்க.
ம். எல்லா மாநிலத்திலிருந்தும். ம்.
இப்ப அதுல போய் கையெழுத்து போட்டு கொடுக்கணும், சான்றிதழ் கொடுக்கணும்னு சொன்னதுனால புறப்பட்டு போறாங்க. அப்ப இப்படி ஒரு கட்டாயத்தை ஒரு காலக்கெடு கூட கொடுக்காம திடீர்னு சொல்லியாச்சு செப்டம்பர் ஒண்ணுக்குள்ள. அப்ப அங்க ஊர்ல உள்ளவங்க கூப்பிட்டு சொல்றாங்க, என்ன பாருங்க உங்க பேர் மட்டும் இல்லை எங்க பேரும் விட்டு போச்சு, அதனால தயவு செய்து நீங்க வாங்கன்னு சொன்னதுனால இப்ப ஓடோடி போயிட்டு இருக்காங்க.
ஓ!
ஆஹ் இன்னொன்னு, இந்த அறுபத்தஞ்சு லட்சம் போக ஒரு எண்பது லட்சம் பேருடைய பதிவு செய்திருப்பதில் ஒரு எண்பது லட்சம் பேர் பதிவு செய்திருக்கிறத பொறுத்தவரையில அவங்க வந்து இந்த படிவங்கள் கொடுக்கல, வெறும் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
அதுக்கு கொடுத்த இந்த பதினோரு அத்தாட்சி சொன்னாங்க இல்லையா, இப்ப அதை பன்னெண்டாக சேர்த்து ஆதாரம் சேர்த்திருக்காங்க.
ஆமா.
இந்த அத்தாட்சி கொடுக்கல, அப்ப இந்த அத்தாட்சி கொடுக்கறதுக்கு நேரே வான்றாங்க.
ஓ!
இப்படி தேர்தல் ஆணையம் படுத்தக்கூடிய பாட்டு பாடு அந்த வாக்காளர்களுக்கு, புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு பெரிய பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறது. அதனாலதான் அந்த எதிர்ப்பு குரல் என்பது வலுவாகுது. ராகுலுடைய யாத்திராவுக்கு கூடுதல் கூட்டங்கள் வர்றதுக்கு அந்த கோபம் என்பது காரணம் என்பதை நம்ம கண்கூடாக பார்க்க முடியும்.
சார், இப்போ ஆளும் கட்சி கட்சிக்கு எதிரான அந்த ஆன்டி இன்கம்பன்சி, அதே போல அந்த ஓட் சோரிங்க்கான இந்த கேம்பெயினுக்கான வரவேற்பு பிரம்மாண்டமா இருக்கு ராகுல் காந்திக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இப்போ பாஜக தங்களுடைய இந்த வழக்கமான அரசியலை கடந்த காலகத்தில் காலகட்டத்தில் செய்தது போல, எப்படி தொண்ணூற்றி ஒன்றில் பாபர் மசூதி விவகாரமாக இருக்கட்டும், அதே போல இரண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் இனப்படுகொலையாக இருக்கட்டும், இது போன்றியான சம்பவங்கள்லாம் வந்து அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு முன்மாதிரி இருக்கிறது. அது மாதிரி பீகாரிலும் இவர்கள் வந்து செய்ய துடிக்கிறார்கள் என்பது போல கருத்து சொன்னீங்க. அப்படி ஏதாவது ஒரு பிளான் நிச்சயமா வச்சிருப்பாங்களா? நிச்சயமா திசை திருப்புவதற்கு டைவர்ஷன் பாலிடிக்ஸ் ஈடுபடுவது. ஏன்னா இப்பவே சமீபத்துல ஒரு செய்தி வந்துருச்சு, கராச்சியிலிருந்து மூன்று பயங்கரவாதிகள் ஊடுருவி நேபாள் வழியா ஊடுருவி பீகாருக்குள்ள வந்துட்டாங்க, பீகார் வந்து உச்ச பாதுகாப்பு வளையத்துக்குள்ள வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இப்ப ஏற்கனவே பாகிஸ்தான் இப்ப உள்ள கொண்டு வந்தாச்சு இந்த பீகார் தேர்தல்ல. இப்போ நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது அந்த சீன் இன்னும் கூடிய விரைவில் நடக்கும் போலே சார்.
இல்ல, அது நம்ம யூகத்துலதான் சொல்ல முடியுது. அதனால நம்ம வந்து புரளியை கிளப்பி விட்டதாக வந்துடக்கூடாது.
ம்.
அதனால ஊடகத்திற்குன்னு ஒரு ஊடக தர்மம் இருக்கு இல்லையா, அதனால நான் அந்த மாதிரி சொல்ல விரும்பல. ஆனா போகிற பாதை சரியான பாதை இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது.
ம்.
அது அரசியல் பிரச்சனையை அரசியல் ரீதியாக சந்திக்கணுமே தவிர அதுக்கு பதிலாக கலவரங்களில் ஈடுபடுவதும் வன்முறைகளில் ஈடுபடுவதும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அழகல்ல, நியாயம் அல்ல.
ஆனா இங்க இந்த ம்.
நாம
இந்த இதுல என்ன முன்வைக்கப்படுது அப்படின்னா, பாஜக வந்து அ நாங்க வந்து சட்டத்த கையில எடுக்கல.
சொல்லுங்க.
நீங்க தான் கற்கள தூக்கி எறிஞ்சீங்க. அதனால நாங்க வந்து பதிலடி குடுத்தோம் அப்படின்னு சொல்லி அ இரு தரப்பினரும் வந்து மாறி மாறி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நாங்க சட்டத்த கையில எடுக்கல. நாங்க அறவழியில காங்கிரஸ் அலுவலகத்த முற்றுகையிட போனோம். அதுதான் எங்களுடைய அ பணியாக இருந்துச்சு. நீங்க தான் வந்து வரம்பு மீறினீங்கன்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்ல, அது எப்படி நிரூபிக்கிறது?
ம்.
வீடியோ, சிசிடிவி வீடியோ ஏதாவது கிடைச்சுன்னா தான் கண்டுபிடிக்க முடியும். மாறி மாறி பது குற்றம் சொல்வது இருந்தது எளிது. என்னுடையது என்னன்னா, எதுக்கு ஒரு அரசியல் கட்சி அலுவலகத்துக்கு முன்னால போய் நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ண போகணும்?
ம்.
நாம வந்து பொதுவாக ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது பொது இடங்கள்ல தானே ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். இது எல்லா மாநிலங்களும் பொருந்தும். பாட்னாவில் த போராட்டம் நடத்துறதுக்குன்னு பெரிய பெரிய தளங்கள் இருக்கு. அங்க போய் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தலாம். அது நீங்க ஒரு எதிரின்னு ஒருத்தரங்களை நினைச்சிட்டு அவங்க வீட்டுக்கு முன்னால போய் நீங்க சத்தம் போடும்போது என்ன விளைவு வரும்ன்றது நம்ம பார்த்துருக்குறோம் இல்லையா? அது ஒரு ரெண்டு பேருக்குள்ள ரெண்டு பேர் வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள சண்டை இருந்தான்னா கூட நான் வந்து பக்கத்து வீட்டுக்காரர் வாசல்ல போய் நின்று சண்டை போட்டு சத்தம் போட்டேன்னா அது வந்து வன்முறையை தூண்டுவதற்கு தான் காரணமாக இருக்கும். இப்ப அந்த மாதிரி ஒரு போராட்டம் என்பது நடத்துவதற்கு அவங்க முடிவெடுத்ததே தவறு.
ஓ!
இது அரசியல் ரீதியாக சந்திக்க வேண்டியது, அரசியல் ரீதியாக சந்திக்கட்டும். இது ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளும் இப்ப அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் காங்கிரஸும் ஆர்ஜேடியும் உடனே அருவாயும் கத்தியும் கல்லும் எடுத்தானுங்கன்னாக்கி அது சரியா இருக்குமா?
<laughs>
அது அரசியலா? அரசியல்ல மக்களை நம்பணும், மக்கள் மத்தியில போய் நாங்க என்ன சாதிச்சோம்னு சொல்லணும். அடுத்தவங்க சொல்றதுல பொய் இருந்தா அந்த பொய்ன்றதை நிரூபிக்கணும். இப்ப இதுல இன்னைக்கு வரைக்கும் பாக்குறது, பெங்களூர்ல நடந்த ஓட்டு திருட்டு ஒரு லட்சத்துக்கு மேல், மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஓட்டு திருட்டு அதை பற்றி வீடியோ வந்திருக்குது, ஓட்டு ஓட் ஃபார் டெமோக்ரஸினுடைய ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் வந்திருக்குது. அதே மாதிரி ஓட் ஃபார் டெமோக்ரஸினுடைய ரெண்டாயிரத்து பதினாலு லோக்சபா தேர்தலுடைய ரிட்டர்ன் ரிப்போர்ட்டு ஸ்டேட் வைஸ் அனெக்சரோட கொண்டு வந்திருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் எதுவுமே பதில் சொல்வதற்கு வாய்ப்பு இல்லாமல், வாய்ப்பு இல்லாமல்னா வழி இல்லை. உண்மையை சொல்லும் போது அதை எப்படி மறுக்கிறது?
அதனாலதான் தேர்தல் ஆணையமும் வந்து சப்பக்கட்டு கட்டி அவர் முழு ஹிந்தியில எவ்வளவோ வேகமாலாம் பேசிட்டு போனாரு. இன்னைக்கு ஒருத்தர் கூட அவருக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதற்கு ரெடியா இல்லை. தேர்தல் ஆணையத்துல முன்னால இருந்த அதிகாரிகள் இன்னைக்கு அவர் செய்தது தப்புன்றதை விமர்சிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க உண்மையை சொல்லணும், அதுக்கு உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குதுன்றதை காட்டணும். எப்படி இவர் ஹிமாச்சல் பிரதேசத்துல இருக்கக்கூடிய அனுராக் தாக்கூர், அவர் ஒரு பிஜேபி எம்பி, அவருக்கு மட்டும் ஆறு தொகுதியினுடைய பர்டிகுலர்ஸ் கிடைக்குது ஆன்லைன்ல, கம்ப்யூட்டர்ல கால்குலேட் பார்க்கக்கூடியது.
ஆமா. ம்.
மற்றவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் தர முடியாதுன்னு சொல்றாங்க. இதுல என்ன நியாயம் இருக்குதுன்னு பார்க்கணும் இல்லையா? இது மேலும் மேலும் இந்த மாதிரி அவங்க தப்பு பண்றதுனால மக்களுடைய அதிருப்தி தான் கூடும்.
ம், ம்.
இது அந்த அரசியல் கட்சிக்கு, ஆளும் கட்சிக்கு எதிராக போகுன்றதான் நான் ஊகிக்கிறேன்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப இந்த இறுதி வாக்காளர் பட்டியல் என்பது செப்டம்பர் ஃபர்ஸ்ட் அதுக்காகத்தான் வந்து எல்லாரும் சேர்க்கணும், பெயர் சேர்க்கணுங்கிறதுக்காக, இந்த ஆதாரம் வந்து இணைக்கணுங்கிறதுக்காக புலம்பெயர் தொழிலாளர்கள் கூட அந்தந்த மாநிலங்கள்ல இருந்து பீகாருக்கு செல்லணும். நம்ம நம்மளுடைய பெயர் வந்து அதுல பதிவு செய்யணும்னு சொல்லி ரொம்ப மும்முரமா இருக்காங்க. ரொம்பவே பாடாப்படுத்திடுச்சு தேர்தல் ஆணையம் பொதுமக்கள அப்படின்ற மாரியும் நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்ப இந்த இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியானதுக்கு பிறகு, அதில் இந்த முறைகேடுகள் எல்லாம் களை எடுக்கப்படுமா? அல்லது இந்த இறுதி வாக்காளர் பட்டியலிலும் ஏதேனும் குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இப்ப நடந்திருக்கிற வேலைகளை பார்க்கும்போது எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை இதை திருத்த முடியும்னு.
ம்.
எல்லாரும் போய் ஆதாரம் கொடுக்கிறது என்பதும் சாத்தியமில்லை.
ம்.
கொஞ்சம் பேர் போவாங்க, எல்லாரும் வயிற்று பிழப்ப விட்டுட்டு இதுக்காக அங்க போய் தேடி போக மாட்டாங்க.
ம்.
அப்போ புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை அவங்க வயிற்றுல அடிக்கிற மாதிரி உள்ள அந்த நிகழ்ச்சி இப்ப ஏற்கனவே திரு எஸ் ஒய் குரேஷி முன்னாள் chief election commissioner, Ashok Lavasa முன்னாள் எலெக்ஷன் கமிஷனர், இவங்கெல்லாம் சொன்ன கருத்து என்னன்னு சொன்னா, இந்த நேரத்துல இது தேவையில்லை, இதை கைவிட்டுட்டு தேர்தலை நடத்தட்டும். தேர்தல் நடத்துறதுக்கு ஏற்கனவே அவங்கள்ட்ட வாக்காளர் பட்டியல் இருக்கு இல்லையா, அதை இன்னும் திருத்திக் கொள்வதற்கு டைம் இருக்குது, அதை திருத்தி செய்யட்டும். அதுக்கு பதிலாக எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னு அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்லயே குறியா இருக்கிறது தான் பிரச்சனை. என்ன பொறுத்தவரையில இந்த எஸ்ஐஆரை நாங்க இப்போ கைவிட்டுட்டோம், இந்த தேர்தலுக்கு பிறகு நடத்துவோம் அப்படின்னு சொல்றதுதான் நியாயமாக இருக்கும். ஒரு நியாயமான வழியில செயல்படுறதுக்கான ஒரு சின்ன அறிகுறியாவது அதுல தென்படும்.
நிச்சயமா சார். அ பல பீகார்ல நடக்கக்கூடிய அந்த கள நிலவரங்கள் தொ தொடர்பாகவும், அங்கு நடந்திருக்கக்கூடிய சில இந்த சலசலப்பு, வன்முறை சம்பவங்கள் சம்பந்தமாகவும் நீங்க நேயர்களுக்கு வந்து ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றிகள் சார்.
நன்றி, வணக்கம்.